தவறான ஒரு நபரை திருமணம் செய்து கொண்டோம் அப்படின்னு சொல்லி விரைவாக ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துலேயே இவங்க நேரடியாக சண்டை போட்டு விவாகரத்து கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. இந்த பாலியல் பிரச்சனைகள் பின்னால் எப்போ வேணாலும் திரும்ப வரலாம். ரிட்டையர் ஆன பிறகு விவாகரத்து போகிறவங்க எண்ணிக்கை அதிகம். இதுக்கு வந்து எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம்னு பேர். அடுத்து மன ரீதியாக ஸ்பிரிச்சுவல் ரீதியான ஒரு கம்ஃபர்ட்டுக்கும் செக்ஸ் ரொம்ப அவசியம். அது இல்லைன்னாலும் வெறுமை தட்டிடும் உங்களுக்கு, வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையே. வாழ்நாள் முழுவதும் இவங்க பண்ணலாம். எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயது வரைக்கும் கூட அவங்க ரெண்டு பேரும் ஈடுபடலாம். அதில் எந்த வணக்கம். பாலியல் பிரச்சனைகளும் விவாகரத்துக்களும் ரெண்டும் ரொம்ப பிணைக்க முடியாத விஷயம். ஏன்னா பாலியல் உறவு என்பது திருமணத்திற்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது, குழந்தை பேற்றுக்கும் அத்தியாவசியமானது. திருமணமான புதிதிலேயே நான்கு சதவிகிதம் தம்பதிகள் வந்து பாலியல் உறவுல ஈடுபட முடியாது. இவர்கள் என்ன தப்பு நடக்கும்னா, இது ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம், இதற்கான நிபுணர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் சிகிச்சை எடுத்துக்கலாம்னு இவங்களுக்கு தெரியாது. இவங்க சண்டை போட்டுக்கிட்டு தவறான ஒரு நபரை திருமணம் செய்து கொண்டோம் அப்படின்னு சொல்லி விரைவாக ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்திலேயே இவங்க நேரடியாக சண்டை போட்டு விவாகரத்து கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. இது ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம், இதை சரி பண்ண முடியுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இது அன்கன்சுமேட்டட் மேரேஜ் அப்படின்னு பேர். மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருக்க எழுபத்தைந்து சதவீதம் இளம் தம்பதிகளோட விவாகரத்து எல்லாமே இந்த அன்கன்சுமேட்டட் மேரேஜ். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ண முடியும். அதான் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். நூறு திருமணங்கள்ல நாலு திருமணங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கும். இப்போ நூறு பேர் கல்யாணம் பண்ணி நூறு பேர் நல்லா செக்ஸ் பண்றாங்கன்னா ஒரு வருட வருட முடிவில் வந்து எண்பத்தஞ்சு பேருக்கு கர்ப்பம் தரிச்சிருப்பாங்க, மீதம் பதினஞ்சு பேருக்கு குழந்தை இல்லாத இருக்கும். அது குழந்தையின்மை. நாலு சதவீதம் பேருக்கு அன்கன்சுமேட்டட் மேரேஜ் இருக்கும். இது ஒரு பகுதி. இதை முழுமையாக சரி பண்ண முடியும். நீங்க மருத்துவர், பாலியல் மருத்துவர் அணுகுனீங்கன்னா முற்றிலுமா இதை சரி பண்ணலாம். இது ஒன்று. இரண்டாவது, இந்த பாலியல் பிரச்சனைகள் பின்னால எப்போ வேணாலும் திரும்ப வரலாம். டேட்டா மெட்டா அனாலிசிஸ், ஒரு நாற்பதாயிரம் பேர்ல பண்ண மெட்டா அனாலிசிஸ்ல என்ன வந்திருக்குன்னா, நாற்பதுல இருந்து எழுபது சதவீதம் எழுபது வயது வரை உள்ள ஆண்களுக்கு நாற்பத்தைந்து சதவீதம் பேருக்கு வந்து ஆண்மை குறைவு வந்திருக்கு. இதுலயும் விவாகரத்து போகலாம். இவங்க சண்டைகள், பிரச்சனைகள், ஒரு வெறுப்பு, கோபம், இதுல திரும்ப ஒரு ச பிரச்சனை வீட்டில் வந்து வெடித்து விவாகரத்து போகலாம். இந்த பாலியல் பிரச்சனைகளை இன்று முற்றிலும் குணப்படுத்த முடியும். ஐந்து ஸ்டேஜஸ் இருக்கு. முதல்ல கவுன்சிலிங், தெரப்பி. அதே மாதிரி இரண்டாவது கட்டம் நல்ல மருந்து மாத்திரைகள் இருக்கு. இன்றைக்கு உள்ள அளவுக்கு நல்ல மருந்து உலகத்தில் என்றைக்கு இருந்ததில்லை. மூன்றாவது கட்டமாக shock wave therapy, P shot injection. நாலாவது கட்டமாக நர்வ் ஸ்டிமுலேஷன். ஐந்தாவது கட்டமாக அறுவை சிகிச்சைகள். எல்லா நான்கு கட்டங்களையும் சரியாகலைன்னா அறுவை சிகிச்சைகளில் சரி பண்ணிடலாம். அதனால் இது முற்றிலும் சரி செய்யக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் இது தெரியாமல், இதற்கு நிபுணர்களை அணுகாமல் சண்டை பெரிதாகி சில நேரங்களில் இனி சேர்ந்து வாழ இயலாதுன்னு கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்து வந்து ரிட்டையர் ஆன பிறகு விவாகரத்து போகிறவங்க எண்ணிக்கை அதிகம். இதுக்கு வந்து எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம்னு பேர். ரெண்டு குழந்தைகள் இருப்பாங்க, இவங்க வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க, பிஸியாக இருப்பாங்க, குழந்தைகளை வளர்த்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. குழந்தைகள் ரெண்டு பேரும் வெளிநாடுகளையோ வெளி மாநிலங்களையோ போய் திருமணமாகி செட்டில் ஆகி அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ஹஸ்பண்ட் இப்போ ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு வந்த உடனே ரெண்டு பேருக்குமே பொழுது போகாது, பென்ஷனில் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் முதல்ல இருந்து சண்டைகள் ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ தாம்பத்திய உறவு இல்லைன்னா இவர்கள் சண்டை ஒரு கட்டத்தில் உச்சத்துக்கு போயிடும். இனிமேல் சேர்ந்து வாழ முடியாது அப்படின்ற அளவுக்கு ஒரு பிரச்சனை அதிகமாகி அறுபது வயதிற்கு மேலே முதிய வயதில் கிரே ஹேர் டைவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கிரே டைவர்ஸ், அது இப்போ அதிகமாகிறத பார்க்குறோம். எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம், யாரும் இல்லை வீட்டில், குழந்தைகள் யாரும் இல்லை, பேரன் பேத்திகள் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க, இவங்களுக்குள்ள சண்டை போட்டு திரும்ப விவாகரத்துக்கு வந்து நிற்பாங்க. இது இப்போ அதிகரிக்கிறத பார்க்குறோம். இதுலையும் இவர்கள் உறவையும் பலப்படுத்த முடியும். தாம்பத்திய உறவை மீட்டெடுத்து இவங்க ரெகுலராக தாம்பத்திய உறவு வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா டைவர்ஸை அவாய்ட் பண்ண முடியும். அதனால் தாம்பத்திய உறவு இந்த உறவுகளை பாதுகாக்கிறத மேம்படுத்துறதுல ஒரு முக்கியமான பங்கு. அதனால் வாழ்நாள் முழுவதும் தாம்பத்திய உறவு முக்கியம். ஒன்று ஹெல்த்துக்காக, இரண்டாவது உங்கள் உறவை பலப்படுத்துறதுக்கு, மூன்றாவது உங்கள் மன ரீதியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். இல்லைன்னா வாழ்க்கையில் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் போயிடும். ஒரு உயிர் வாழ்தல் இன்ஸ்டிங்க்ட் அது எல்லாருக்கும் இருக்கும், பிரச்சனை இல்லை. ரெண்டாவது நம்ம கம்ஃபர்ட், சாப்பாடு உணவு அது எல்லாருக்கும் கிடைக்கும். அடுத்து வந்து மூன்றாவது உடல் ரீதியான கம்ஃபர்ட்ஸுக்கு வந்து செக்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து மன ரீதியாக ஸ்பிரிச்சுவல் ரீதியான ஒரு கம்ஃபர்ட்டுக்கும் செக்ஸ் ரொம்ப அவசியம். அது இல்லைன்னாலும் வெறுமை தட்டிடும் உங்களுக்கு. வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையே, வேலை செய்ய வேண்டிய வேலையும் எதுவும் இல்லை, ரிட்டையர் ஆகிட்டோம், வாழ்க்கையே வெறுமையாக இருக்கும். அதிலிருந்து வெளியே வரவும் தாம்பத்திய உறவு, நெருக்கமான தம்பதிகளுக்கு இடையான நெருக்கமான உறவும் இவங்களுக்கு உறவை வாழ்க்கையை மேம்படுத்தும். அதனால் தாம்பத்திய உறவு செக்ஸ் வந்து வாழ்நாள் முழுவதும் இவங்க பண்ணலாம். எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயது வரைக்கும் கூட அவங்க ரெண்டு பேரும் ஈடுபடலாம். அதில் எந்த தவறும் இல்லை. அது அவங்க உறவை பலப்படுத்தும். வாழ்நாள் முழுவதும் இணைந்து பயணிக்கிறதுக்கு அது உதவும். வணக்கம்.